அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அமர யஹ்யா இப்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பி ஹம்சி கலிமாத். நிச்சயமாக அல்லாஹு தஆலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஐந்து விஷயங்களை, ஐந்து வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து அதை செய்யுமாறு அல்லாஹு தஆலா ஏவினான். அதே போல நபி பனு இஸ்ரவேலர்களுக்கும் அதை அல்லாஹு தஆலா ஏவினான் என்று சொல்லி ஒரு தொடரான ஒரு பெரிய நீண்ட ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வ ஆமுருக்கும் அன் தஸ்குருல்லாஹ தஆலா, அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு ஏவுகிறேன். ஃபஇன்ன மிஸ்ல ذلك மஸல ذلك கமஸலி ரஜுலின் ஹரஜல் அதுவு ஃபி அஸரிஹி சிராஅன். அதாவது இதுக்கு உதாரணம், அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்வதற்கு உதாரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய எதிரியை தேடி வேகமாக சென்று கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் தன்னுடைய எதிரியை கொலை செய்வதற்காக தேடிக்கொண்டு வேகமாக சென்று கொண்டிருக்கிறான். அப்படி வேகமாக அவன் சென்று கொண்டிருக்கும் போது எதிரி போய் ஒரு கோட்டைக்குள் மறைந்து கொள்கிறான். ஒரு பலமான ஸ்ட்ராங்காக கட்டப்பட்ட ஒரு கோட்டைக்குள் போய் மறைந்து கொள்கிறான். இந்த கோட்டைக்குள் போய் மறைந்து கொண்டால் அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இது போலதான் ஒரு அடியான் அல்லாஹுவை திக்ரு செய்தால் அவனுக்கு ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை சஹீஹானது என்று குறிப்பிடுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகள், அப்ப வீட்டுக்குள் அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். அதே போல வீட்டுக்குள் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். வீட்டுக்குள் அதிகமாக குர்ஆன் ஓதுகிற போது ரஹ்மத்துடைய மலக்குகள் வீட்டுக்குள் வருவார்கள், ஷைத்தான் விரண்டோடுவான். இப்ப நம்முடைய வீடுகளுக்குள் குர்ஆன் ஓதுகிற நிலையை விட, நேரங்களை விட இன்று இசைகள் கேட்பதும், சினிமா கூத்தாடிகளுடைய சத்தங்கள் கேட்பதும், ஜாஹிலியத்துகளும் பாவங்களும் நம்முடைய வீட்டுக்குள் கேட்பதும் தான் அதிகமாக இருக்கிறது. நம்ம பேசும்போது கூட வீட்டில் நல்ல விஷயங்கள் அதிகமாக பேசப்படுவதை விட திட்டுவது, ஏசுவது, விமர்சனம் செய்வது, சண்டை பிடிப்பது, இந்த புறம் பேசுவது, கோல் சொல்வது, இது அதிகமாக இடம்பெறுகிறது. இது போக இந்த டிவைஸுகள் மூலம் வரக்கூடிய சத்தங்களை கேட்டால் அவையும் அதிகமாக ஜாஹிலியத்தானதாக இருக்கிறது. அப்ப வீட்டுக்குள் குர்ஆன் ஓதப்படுகிற சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு முஃமினுடைய வீட்டில் எந்த நேரமும் குர்ஆன் ஓதப்பட வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் போது, வைன் அஹதும் மினல் முஷ்ரிகீன இஸ்தஜாரக் ஃபஅஜிர்ஹு ஹத்தா யஸ்மஅ கலாம் அல்லாஹ்.
முஷ்ரிக்குகளில் இணை வைக்கக்கூடியவர்கள் யாராவது அவர்களை அவர்களுடைய எதிரிகள் துரத்தி கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி உங்களுடைய வீட்டுக்குள் பாதுகாப்பு தேடி வந்தால், புகலிடம் தேடி வந்தால் அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள், புகலிடம் கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். ஏனென்றால் ஹத்தா யஸ்மஅ கலாம் அல்லாஹ், அல்லாஹுடைய கலாமை வந்திருக்கிற முஷ்ரிக் செவிமடுப்பதற்காக. அப்ப ஒரு முஷ்ரிக் நம்முடைய வீட்டில் வந்து ஒரு ரூமிலே தங்கியிருப்பார். நாம் நம்முடைய ரூமிலே இருந்து கொண்டு அல்லது ஹாலிலே இருந்து கொண்டு நாம் குர்ஆன் ஓதி கொண்டிருப்போம். கொஞ்ச நேரம் நாம் ஓதுவோம், பிறகு வைஃப் ஓதுவார், பிள்ளை ஓதுவார், மற்ற பிள்ளை ஓதுவார். ஒரு வீட்டில் எந்த நேரமும் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு குர்ஆனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாகி கொண்டிருக்கிறோம். அதனால் நம்முடைய சம்பளத்தை கேட்டால் மாஷா அல்லாஹ் நல்ல சேலரி, பரக்கத்தான சேலரி, பெரிய அமௌண்ட், பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ், ஆனால் வீட்டில் பரக்கத்து இல்லை. வீட்டு கணவனும் மனைவியும் நல்லவர்கள் தான், ஆனால் வீட்டில் நிம்மதி இல்லை என்பதை இன்று ஒரு பெரிய கம்ப்ளைனாக நாம் சொல்வதை பார்க்கிறோம். காரணம் என்னவென்று கேட்டால் குர்ஆன் ஓதுவது என்பது அப்படியே விடுபட்டு போய்விடுகிறது. வீட்டில் மௌலவிகள் இருப்பார்கள், மௌலவியாக்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் கூட இந்த குர்ஆன் ஓதுகிற விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பொடுபோக்கோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நிச்சயமாக பாதுகாப்பு பெறுவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, வீட்டில் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். அதிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வீடுகளை மக்பராக்களாக, மையத்துகள் அடக்கப்படுகின்ற கபுர்ஸ்தானங்களாக ஆக்கி விடாதீர்கள். வ இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத் அல்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்ரா. எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று சொன்னார்கள். எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வீட்டில் அதிகமாக சூரத்துல் பக்கராவை நாம் ஓத வேண்டும். சில நேரங்களில் நாம் பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் கிச்சனில் சில நேரங்களில் அரை மணி நேரம் 1 hour பிஸியாக இருப்பார்கள். அப்படி அந்நேரத்தில் கிச்சனில் ஃபோனில் சூரத்துல் பக்கராவை போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு, பிள்ளைகளும் இருக்க மாட்டார்கள், வேறு யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அப்படி இருக்கிற நேரத்தில் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்படி சூரத்துல் பக்கராவை நாம் வீட்டிலே அதனுடைய ஆடியோவை போட்டு கேட்கிற போதும் கூட ஷைத்தான் நம்முடைய வீட்டிலிருந்து விரண்டோடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சூரத்துல் பக்கராவினுடைய இறுதி 2 வசனங்களை ஓதுவதும், ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்கிறது. சூரத்துல் பக்ராவினுடைய இறுதி இரண்டு வசனங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் சூரத்துல் பக்ராவினுடைய இறுதி இரண்டு வசனங்களையும் ஒரு இரவில் ஓதுகிறாரோ அவை இரண்டுமே அவருக்கு போதுமானதாகும், அதாவது அவருக்கு பாதுகாப்பு கிடைப்பதற்கு போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வலா யுக்ரஅன்ன ஃபீ தாரின் ஸலாஸ லயாலின், 3 இரவுகள் இந்த இரண்டு வசனங்களும் ஓதப்படுமாக இருந்தால், சூரத்துல் பக்ராவினுடைய இரண்டு வசனங்களும் 3 இரவுகள் தொடர்ச்சியாக ஒரு வீட்டில் ஓதப்படுமாக இருந்தால் அந்த வீட்டில் ஷைத்தான் இருக்கவே மாட்டான் என்று சொன்னார்கள். இதெல்லாம் மிக முக்கியமான விஷயங்களாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதே போல ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியை வீட்டிலே ஓதுவது, நம்ம அதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. குறிப்பாக தூங்குகிற போது ஆயத்துல் குர்சியை எல்லோரும் வீட்டில் உள்ளவர்கள் ஓதிக்கொண்டு தூங்குவது. இவ்வாறு செய்தால் ஷைத்தானுடைய தீங்குகளில் இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதே போல சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய இரண்டு சூறாக்களும், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்கிற இந்த சூறாக்களை நம்முடைய வீட்டிலே நாம் ஓதுகிற போதும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மினல் ஜான் வ ஐனில் இன்ஸ் ஹத்தா நஸலத்தில் முஅவ்விதத்தான். இந்த குல் அஊது ரப்பில் ஃபலக், குல் அஊது ரப்பின் நாஸ் ஆகிய இரண்டு சூறாக்களும் இறக்கப்படும் வரையும் கண் திருஷ்டியிலிருந்தும் ஜின்களிலிருந்தும் அல்லாஹுடைய தூதர் பாதுகாப்பு தேடிக்கொண்டிருந்தார்கள். ஃபலம்மா நஸலதா அஹத பிஹிமா வதரக மா சிவாஹுமா. இந்த இரண்டு சூறாக்களும் அருளப்பட்டதும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டார்கள், ஏனையவற்றை விட்டுவிட்டார்கள் என்று இந்த ஹதீஸிலே வருகிறது. இந்த ஹதீஸ் திர்மிதி, நசாஇ, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷைத்தானுடைய ஜின்களுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குரிய மிக முக்கியமான ஒரு வழிமுறைதான் அல் குர்ஆன் ஓதுவது. பொதுவாக அல் குர்ஆனை வீட்டிலே ஓதுகிற போது ரஹ்மத்துடைய மலக்குகள் இறங்குவார்கள், அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்கும், அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் குறிப்பிடப்பட்ட சில விஷயங்கள், சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவின் இறுதி இரண்டு வசனங்கள், ஆயத்துல் குர்சி, குல்லா ரப்பில் ஃபலக், குல்லா ரப்பின் நாஸ் போன்ற சூறாக்கள், இவற்றை ஓதும் போது அல்லாஹுடைய உதவியால் நமக்கு ஷைத்தானுடைய ஜின்களுடைய தீங்குகளிலிருந்து